பேச்சு கூட இன்னும் சரியா வராத மழலைகள் தளபதியின் பாடலை பாடும் அழகோ அழகு. தளபதி விஜய்க்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் பரவி இருக்கின்றனர். அதிலும் குழந்தை ரசிகர்கள் தளபதி விஜய்க்கு தான் அதிகமாக உள்ளனர். குழந்தைகள் தளபதி விஜயை அன்போடு விஜய் மாமா என்று அழைத்து வருகின்றனர். தளபதியின் கியூட்டான நடிப்பும் மாசான நடனமும் குழந்தைகளை அதிகமாக ஈர்த்து வருகின்றன. தளபதியின் பாடல்கள் ஒலித்தாலே குழந்தைகள் அதற்கு உற்சாகமாக நடனமாடி அசத்தி வருகின்றனர். அந்த வகையில் தற்போது பேச்சு கூட ஒழுங்கா வராத இரண்டு குழந்தைகள் தளபதியின் பாடலை பாடி நடனமாடும் வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தளபதியின் கோட் படத்தில் இடம்பெற்ற விசில் போடு பாடல் டிவியில் வரவே அதை பார்த்த இரண்டு குழந்தைகள் தங்கள் மழலை குரலில் அழகாக விசில் போடு பாடலை பாடி உற்சாகமாய் நடனமாடி மகிழும் வீடியோ ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. குழந்தைகளை கூட கவரும் திறமை தளபதிக்கு மட்டுமே உள்ளது. இதெல்லாம் கிடைத்தற்கு அரிய வரம் என்றே கூறலாம். சுட்டி குழந்தைகளின் இந்த அழகான வீடியோ தற்போது பலராலும் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது.